ஓம் நமோ நாராயணாய. இன்றைக்கு ஆண்டாளுடைய மன்னு மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை என்று தொடங்கக்கூடிய ஐந்தாவது பாசுரத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். முதலில் பாசுரம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர்குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினல் தூசாகும் செப்பு ஏலோர் எம்பாவாய் என்பதுதான் பாசுரம். இன்றைய விளக்க ஒலிப்பதிவை சற்று வித்தியாசமாக அமைத்திருக்கிறேன். இது ஏற்கனவே எழுத்துப்பதிவில் உள்ளதுபடி அப்படியே இருக்காது. சில விளக்கங்கள் அதிகமாகவும் சில குறைவாகவும் இருக்கும். இரண்டையும் அனுபவித்து பெற பிரார்த்திக்கிறேன். மாயனை என்று தொடங்குகிறாள். மாயன் என்றால் ஒரு பெரிய உள்ளர்த்தத்தோடு சிறப்பாக இந்த வார்த்தையை இங்கே உபயோகித்திருக்கிறாள் ஆண்டாள். பரத்துவத்தையும் சௌலபியத்தையும், பரத்துவம் என்பது அமரர்கள் அதிபதி, பரமபதத்திலே அயர்வரும் அமரர்கள் அதிபதியாய் பெருமை வாய்ந்தவன் பரம்பொருள், அவனை சொல்ல நினைக்கிறாள். அதுதான் நெஞ்சுக்கும் வாக்குக்கும் எட்டாததாக இருக்கிறது. அவன் அதே பரம்பொருள் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் வகையாக ஆயர்குலத்திலே வந்து இங்கு வந்து அவதரித்து இடையர்களுக்கும் இடைச்சிகளுக்கும் பசுக்களுக்கும் தன்னை அனுபவிக்க கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய எளிமையை நினைத்து மாயனை என்கிறாள். ஆச்சரியமான ஒரு பரம்பொருள், எளிமையான ஒரு உடன் இருக்கக்கூடிய ஒரு தலைவன். இதனால் தான் மாயனை என்று சொல்கிறாள். அடுத்து மண்ணு வடமதுரை என்று சொல்கிறார். மண்ணு வடமதுரை என்றால் ஆதிகாலத்திலிருந்தே பகவத் சம்பந்தம் மாறாத ஒரு தேசம் வடமதுரை. அவதார காலத்திலே முதலில் வந்த வாமன அவதாரம் முதலிலே வந்தது. அந்த வாமன அவதாரத்திலே வாமனன் பலகாலம் இங்கே தவம் செய்திருக்கிறார், வடமதுரையிலே தவம் செய்திருக்கிறார். அது ஒரு பெருமை. அதற்கு பின் ராமாவதார காலத்திலே ராமன் பட்டம் பெற்ற பிறகு அந்த வடமதுரையிலே சில பிரச்சனைகள் உண்டாகி அங்கே உள்ளவர்களை அடக்கி ஆள்வதற்காக சத்துருக்கனை படையோடு அனுப்புகிறார் ராமபிரான். சத்துருக்கன் அங்கு வந்து அந்த எதிரிகளை எல்லாம் ஜெயித்து வடமதுரையே தலைநகரமாக கொண்டு நெடுங்காலம் ஆண்டிருக்கிறான். ஸோ அந்த ஒரு வாத்சல்யம் உடையது, அந்த பெருமை உடையது வடமதுரை. அதற்கு பின்னால் கிருஷ்ணனே வந்து அவதாரம் செய்து அங்கேயே விளையாடி அங்கேயே நதி நீராடி இருந்த இடம் மதுரை. அதனாலே ஆதிகாலத்திலிருந்தே தொடர்ந்து பகவத் சம்பந்தம் இருக்கக்கூடிய இடம் மதுரை, வடமதுரை. அடுத்து தூய பெருநீர் யமுனை என்று சொல்கிறாள். தூய பெருநீர், புண்ணிய நதிகள் எல்லாமே நமக்கு எங்க சென்றாலும் நதி நீராட வேண்டும், புண்ணிய நதிகள் நீராட வேண்டும் என்று சொல்வது வழக்கம். அற்புதமாக வேளுக்குடி கிருஷ்ணன் ஒரு கருத்தை சொல்லுவார். ஏன் அவையெல்லாம் புண்ணிய நதி நீர்கள் என்று சொல்லுவார். இந்த நதிகள் அதிகாலத்திலிருந்து தொடர்ந்து இருக்கின்றன. ராமன் கால்பட்ட தண்ணீர், ராமன் குளிர்த்த நீராடிய நதி, கிருஷ்ணன் நீராடிய விளையாடிய நதி, முனிவர்கள் விளையாடிய நீராடிய நதி, அவர்கள் கால்பட்டு அந்த தண்ணீர் இன்னும் கொஞ்சம் கூட மாறாமல் அந்த தொன்று தொட்டு ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதில் ஒரு நடுவில் எந்த விதமான ஒரு இடை பிரேக் இல்லை. எப்படி என்றால் பிவிசி ஸ்ட்ரக்சர் மாதிரி தான் அது. பிரேக் புரோக்கன் செயின், இது அன்பிரோக்கன் செயின். ஒரு துளியிலிருந்து அடுத்த துளி, அடுத்த துளியிலிருந்து அடுத்த துளி, அடுத்த துளியிலிருந்து அடுத்த துளி. ராமன் கால்பட்ட நீர் துளி இன்று நாம் அதனுடைய தொடர்பு இங்கே இன்னும் இருக்கிறது. முனிவர்களுடைய கால்பட்ட அந்த துளியின் தொடர்பு இன்னும் இருக்கிறது. எனவே தான் அவையெல்லாம் புண்ணிய நதிகள் என்று சொல்வார் வேளுக்குடி கிருஷ்ணன் சுவாமி அவர்கள். அது மாதிரி இங்கே யமுனை, யமுனை சாதாரணமான ஆறா? யமுனை அதற்கு ஒரு ஒரு உயர்ந்த கருத்தும் ஒன்று சொல்கிறார்கள். கோதாவரியை புண்ணிய நதி என்று சொல்வதில்லை, கங்கையை புண்ணிய நதி என்று சொல்லுவோம். ராமன் கால்பட்டது, ராமன் சம்பந்தம் பெற்றது. யமுனை புண்ணிய நதி, கிருஷ்ணனுடைய சம்பந்தம் பெற்றது. இந்த ரெண்டு நதிகள், கோதாவரியை பற்றி ஒன்று சொல்லுவார்கள். என்ன என்றால், ராமன் சீதையை ராவணன் தூக்கி செல்லும் பொழுது சீதா பிராட்டி அங்கே உள்ள நதிகளிடம் இதெல்லாம் என்னை ராவணன் தூக்கி செல்கிறான் என்று சொல்லுங்கள் என்று விண்ணப்பித்து விட்டு செல்வாள். ராமன் வரும்போது தேடி வருகிறான். தேடி வரும்போது கல்லே கண்டாயா, கனியே கண்டாயா, மரமே கண்டாயா என்றெல்லாம் கேட்டுக்கொண்டே வருகிறான். கோதாவரிக்கு தெரிந்தும் அமைதியாக இருந்து விட்டது. ஏனென்றால் ராவணனுக்கு பயந்து அது இருந்து விட்டதாம், ஒன்றுமே சொல்லவில்லை. ஆனால் யமுனையை எடுத்துக்கொண்டால் மதுரையில் பிறந்தது கிருஷ்ணன் பிறந்த உடனே அவனை வசுதேவர் ஒரு ஒரு கூடையிலே வைத்து இங்கே கொண்டு வருகிறார். இங்கே கொண்டு வரும்போது யமுனை ஆறு நடுவில் இருக்கிறது. யமுனை ஆறு நடுவிலே அந்த சமயத்தில் பெருமழை, வெள்ளம் பெருகி ஓடுகிறது. அப்படிப்பட்ட நேரத்திலே வசுதேவருக்காக அந்த கண்ணனை எடுத்து செல்வதற்காக, கண்ணனை காப்பதற்காக யமுனை வற்றி வசுதேவர் நடந்து செல்லும் அளவுக்கு வழிவிட்டது.
அந்த அளவுக்கு அது. அதனால் யமுனை கோதாவரியை விட உயர்ந்தது, கோதாவரி இது புண்ணிய நதி என்று ஒரு பொருள் சொல்வார்கள். அடுத்தபடியாக யமுனை ஏற்கனவே சொன்னது போல கண்ணன் விளையாடிய நதி, அவன் தேக சம்பந்தம் உள்ள நதி. அவன் தனியாக விளையாடினான், கோபியரோடு விளையாடினான். கோபியரோடு விளையாடும் போது வாயிலே தண்ணீர் எடுத்து அப்படியே உமிழ்வானாம். அவர்கள் கோபியரும் அதே மாதிரி வாயிலே தண்ணீர் எடுத்து உமிழ்வார்களாம். வாய் சம்பந்தப்பட்ட தண்ணீர், அதனுடைய தொடர்புள்ளது, கிருஷ்ணனுடைய தேக தொடர்பு உள்ளது. அப்படிப்பட்ட ஒரு நதி அதுதான் யமுனையின் தூய்மைக்கு காரணம் என்று வியாக்கியான கர்த்தாக்கள் சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட யமுனைக்கு சொந்தக்காரன் யமுனை துறைவன் என்று சொல்கிறார் ஆண்டாள். அடுத்து பார்த்தோமானால் ஆயர்குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கு என்று சொல்கிறார். உங்களுக்கு இங்கே ஒரு சந்தேகம் வரலாம், மதுரையில தானே தோன்றினான், ஆயர்குலம் எங்கே வந்தது, ஆயர்குலத்துக்கு எப்படி அணிவிளக்கு என்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரலாம். வடமதுரையில் பிறந்தாலும் கூட பிறந்த உடனேயே அந்த தீபம் இங்கே வந்துவிட்டது. அப்படியே வசுதேவர் கொண்டு வந்து இங்கே ஆயர் குலத்தினிலே விட்டு விட்டார். அதனால்தான் ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கு என்று சொல்கிறார். அணிவிளக்கு என்றால் அந்த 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 குலத்திற்கே அணிகலனாக விளங்கக்கூடிய விளக்கு என்று சொல்வார். ராமனை குலசேகர ஆழ்வார் சொல்வார், செங்கதிரோன் குலத்துக்கோர் அணிவிளக்காய் தோன்றி என்று சொல்வார். அதுபோல இவன் கிருஷ்ணன் ஆயர் குலத்தினில் தோன்றிய அணிவிளக்கு. அணிவிளக்கு என்றால் அழகிய மங்கள தீபம், ரத்ன தீபம், அது போன்ற ஒரு விளக்கு, ஒளி வீசக்கூடிய விளக்கு. ஆயர்குலத்தினை தூண்டிய, ஆயர்குலத்திற்கு ஒளி வீசிய, ஆயர்குலத்தை உலகுக்கு புகழுக்கு காட்டிய விளக்கு அணிவிளக்கு. அந்த கிருஷ்ணன் தாயை குடல் விளக்கம் செய்தான். தாமோதரன். தாமோதரன் என்ற என்ன பொருள் என்றால் தாயால் வயிற்றில் கட்டப்பட்டு வயிற்றிலே தழும்பை உடையவன் தாமோதரன். இவன் வெண்ணெய் திருடிய கதையெல்லாம் சொல்லி கோபியர் ஆட்சியர் வந்து யசோதை பிராட்டியிடம் கோள் சொல்கிறார்கள், கம்ப்ளைண்ட் செய்கிறார்கள். அப்போ கிருஷ்ணனை கேட்கிறான், நான்லாம் பண்ணலை அப்படின்னு சொல்றான். கிருஷ்ணனை வந்து ஒரு உரலோட சேர்த்து கட்டி போடுகிறாள் யசோதை. பரம்பொருளை, உலகுக்கே இறைவனை, உலகமெல்லாம் கட்டி வைத்திருக்கக்கூடியவனை வயிற்றிலே கட்டி தாம்பு கயிற்றாலே, சின்ன எளிய கண்ணினும் சிறு தாம்பு என்று சொல்லுவார், அதுபோல ஒரு சின்ன கயிற்றாலே கட்டி உரலோடு கட்டி போடுகிறாள் யசோதை பிராட்டி. இவன் கட்டுப்பட்டான் அல்லவா, அந்த கட்டுக்கு இவன் கட்டுப்பட்டான் அல்லவா, கட்டுப்பட்டு தாயை குடல் விளக்கம் செய்தான் என்று ஒரு பொருள் எடுத்துக்கொள்ளலாம். மற்றது, இவன் யசோதை பிராட்டியின் வயிற்றிலே பிறக்கவில்லை, பிறக்காமலே அவளுக்கு கட்டுப்பட்டு அவன் குழந்தையாகவே மாறி அவனுடைய அவள் சொன்னதெல்லாம் கேட்டு நடந்து கொண்டு அடங்கி நடந்ததால அவளை குடல் வழக்கம் செய்தான் என்று ரெண்டு பொருள் சொல்லப்படுகிறது. அது இன்னொன்றை நோக்க வேண்டும். அந்த கட்டி போட்ட சமயத்திலே, உரலோடு கட்டி போட்ட சமயத்திலே நீங்கள் அஞ்சி நோக்கும் என்கின்ற ஒரு படத்தை பார்த்திருப்பீர்கள். இஸ்கானிலிருந்து பெரிய போஸ்டராகவே அது வெளியிடப்பட்டிருக்கிறது. தாய் நிற்பாள், இவன் கீழே வந்து கையை கூப்பிக்கொண்டு பயத்தில் பார்ப்பது போல, அவன் என்ன பயமா அவனுக்கு, பார்ப்பது போல ஒரு நடித்திருப்பான். அதற்கு அஞ்சி நோக்கும் என்று சொல்லுவான். கெஞ்சுகிறான், அம்மா அடிக்காதே என்று கேட்கிற அளவிற்கு கேட்டு யசோதையின் தாயை அவள் வயிற்றை குடல் விளக்கம் செய்த தாமோதரன் என்று சொல்வார். இந்த கதையை வந்து சொல்லும்போது இந்த கிருஷ்ணானுபவத்தில் ஏற்பட்ட நம்மாழ்வார் இந்த உரலிலே கட்டி போட்டாள் என்று சொன்ன உடனேயே மயங்கி விழுந்து விட்டாராம். 6 மாத காலத்திற்கு எழுந்திருக்கவில்லை என்று சொல்வார்கள். அந்த அளவு கிருஷ்ணானுபவத்திலே ஈடுபட்டவர்கள் அந்த ஆழ்வார்களும் இவர்கள். ஆக அந்த இதை பற்றி நம்மாழ்வார் அதில் ஈடுபட்டது. இதை பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய சிறு திருமடலிலே ஊரா நிறைமேய்த்து என்று திருமங்கை ஆழ்வார் ஒரு பதிகம் பாடியிருக்கிறார். அது அப்படியே கிருஷ்ண அனுபவத்திலே மிகவும் ஈடுபட்டு மகிழ வேண்டிய ஒரு பகுதி. அதை நாம் நமது தினம் ஒரு திவ்ய பிரபந்தத்திலே அந்த சிறிய திருமடல் வரும்போது நன்றாக விளக்கமாக அனுபவிக்கலாம். அடுத்து தூயோமாய் வந்து நாங்கள் அகத்துமையோடையும் புறத்தூய்மையோடும் வருகிறோம். புறத்தூய்மையை விட அகத்தூய்மையே முக்கியம். வந்து நாங்கள் உனக்கு தூமலர் தூவி தொழுது என்று சொல்கிறார். தூமலர் என்பதற்கு வியாக்கியான கர்த்தாக்கள் சில விளக்கங்கள் சொல்கிறார்கள். பொதுவாக மனமுள்ள மலர்களை கடவுளுக்கு கொடு, செண்பகம், மல்லிகை, செங்கழு நீர், இருவாட்சி என்று இறைவனுக்கு இடத்தக்க மலர்களை அவன் திருவடிகளை வணங்கி தூவி வழங்கலாம் என்கிறது. இந்த மலர்கள் தான் வேண்டும் என்பதில்லையாம். தூவத்தக்க மலர் எதுவாக இருந்தாலும் இறைவன் அடிகளிலே விட்டு வழங்கலாம். புரிவதும் புகைப்பூவே என்ற திருவாய்மொழிக்கு விளக்கம் எழுதுகையிலே எந்த பூவையும் இறைவனுக்கு இடலாம் என்று விளக்கம் கூறுகிறார் ஆசிரியர். சரி, உடனே ஒரு சீடர் அவர்கிட்ட ஒரு சந்தேகம் கேட்கிறார். அறநூல்கள் அப்படி சொல்லவில்லையே, கண்டகாரிகா என்கிற புஷ்பம் இருக்கிறது, அதாவது சப்பாத்தி முள் பூ, அதை இறைவனுக்கு போடக்கூடாது என்று சொல்லியிருக்கிறதே சாஸ்திரத்திலே என்று கேட்டாராம். அதுக்கு ஆசிரியர் பதில் சொன்னாராம், இறைவனுக்கு வேண்டிய மலர் வேண்டாத மலர் என்று ஒன்றுமில்லை படைக்கப்பட்டதில். இறைவனுக்கு வேண்டிய மலர் வேண்டாத மலர் என்று ஒன்றுமில்லை. மலர் பறிக்கச் செல்லும் பக்தர்கள் கையில் முள் குத்தக்கூடாது என்றுதான் அறநூல்கள் அப்படி விதித்தன என்று ஒரு விளக்கம் சொல்கிறார். எப்படி ஒரு அற்புதமான ஒரு விளக்கம் பாருங்கள். அப்புறம் வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, என்னது முதல்ல மனசுல சிந்திச்சு அப்புறம் தானே வாயில பாட முடியும். இது மாறி போய்விட்டது. கண்ணனை கண்டவுடன் கோபியருக்கும் அனைவருக்கும் ஒரு பார்த்தவுடனே ஒரு பரவசம், பார்த்தவுடனே அவனை பற்றி பாட ஆரம்பிக்கிறார்கள், வாயினால் பாடுகிறார்கள். ஒன்று. ரெண்டாவது, வாயினால் மனதினால் சிந்திக்காமல் கூட வாயினால் பாடினாலே அதற்கு வந்து ஒரு பெருமை உண்டு அந்த வார்த்தைகளுக்கு என்று ஒரு பொருளும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் வாயினாலும் பாடி மனத்தினாலும் சிந்திக்க என்ன நடக்கும்? அவன் நாமங்களை பாடினால் பாடீர் அவன் நாமம் வீடே பெறலாமே என்பது திருவாய்மொழி. அப்படிப்பட்ட இதை பாடினால் போய பிழையும் புகுதருவான் நின்றனும், இதுவரைக்கும் என்னுடைய பாவங்கள் எல்லாம், இதுவரைக்கும் போய பிழை என்ன, இதுவரைக்கும் உள்ள பாவங்கள் எல்லாம் புகுதருவான் நின்றனும், இனிமே வரைக்கக்கூடிய வினைப்பயனும் அனைத்தும் தீயிலிட்ட பஞ்சு போல எரிந்து போய்விடும். அதனாலே அவன் நாமம் பாடுவோம் என்று சொல்கிறாள் ஆண்டாள். இதிலே மூன்று விதமான உபாயம், உபேயம், புருஷார்த்தம், பலன், இந்த மூன்றுமே இந்த பாடலிலே சொல்லப்படுகிறது. உபாயம் என்பது அடையும் வழி, எந்த வழியாக செல்ல போகிறோம், அவை அடையும் வழி. ரெண்டா உபேயம் என்பது அடையப்படும் பொருள், புருஷார்த்தம் என்பது பலன். உபாயம் தூயோமாய் வந்து தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்தல், இது உபாயம். இறைவனை தூயமாய் வந்து தூமலர் தூடி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்தல். உபேயம் மாயன் மண்ணு வடமதுரை மைந்தன் தூய பெருநீர் யமுனை துறைவன் ஆயர்குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கு தாயக்குடல் விளக்கம் செய்த தாமோதரன், இதெல்லாம் உபேயம். புருஷார்த்தம் போய விளையும் புகுதருவான் என்றும் தீயில் தூசாகும். என்னுடைய பழைய வினை புது வரக்கூடிய வினை பயனும் சென்ற பாவம் எல்லாம் தீயில் சென்றுவிடும் என்றாக மூன்றையுமே இந்த பாசுரத்திலே சொல்கிறார்கள். இந்த பாசுரத்துடன், இந்த 5 பாசுரங்களுடன் திருப்பாவையினுடைய முதல் பகுதி நிறைவு பெறுகிறது. அடுத்த பகுதியில அந்த 5 பாசுரங்களிலே என்ன சொன்னார்கள்? முதல் பாசுரத்தாலே நோன்பு மேற்கொள்ள வேண்டிய காலம் மார்கழி மாதம், நோன்பு செய்யும் முறை, நோன்பின் பொது பயன், சிறப்பாக மழை பெய்யும் விதம், நோன்பின் காரணமாக முன்வினை பயனும் பாவங்களும் நீங்கும் என்ற அகப்பயன் ஆகிய ஐந்துமே இந்த முறையை 5 பாசுரங்களில் சொல்லப்பட்டது. அடுத்த பகுதியில 10 பாடல்கள் கோபியரை எழுப்பும் பள்ளி எழுச்சி பாடல்கள் என்று கூறலாம். அவற்றை நாளையிலிருந்து அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன். நன்றி.